அரச மரத்தை சுத்தி ராசா மாதிரி ஒரு புள்ளைய பத்த, அது ஆள போற காலத்துல இப்படி பாழா போய் வந்து நிக்குதே.
ஆமா, முதல்ல வாழ்றதுக்கு வழியே பாரு அனுப்பிச்சு வச்சா அதுவே முடியல. இவன் ஆள போறானாக்கும் ஆள மொச பிடிக்கிறான். நான் ஏன் மூஞ்சிய பார்த்தா தெரியல.
போடுங்கடா, இங்க என்ன ஆட்டமா காமிக்கிறாங்க? ஆச்சி போடுங்க. பொண்ணு 10 மணி மாதிரி இருப்பான்னு சொன்னா அதை நம்பித்தான் நான் போனேன். 10 மணி 11 மணி.
அரை ஒருத்தி பேசுறவர் பேச்சு பத்மினி மாதிரி இருந்தா போதுமா? அவ பத்மினியாவும் இருக்கணும் இல்ல.
இது அவ மேல உசுரையே வச்சிருக்கேன்னு சொன்னானே.
அவ இவன் மேல மட்டுமா உசுர வச்சிருக்கா? உசுர ஊரு பூரா உள்ள வச்சிருக்கா.
அட அதை விடுங்க, காலை சுத்தின பாம்பு கடிக்காம விடாது. ஏதோ நம்ம பையனுக்கு நல்ல காலம், மாலை மாத்தத்துக்கு முன்னால அவ ஆள மாத்தந்து தெரிஞ்சு போச்சு.
உள்ளதம் போச்சுடா லொல்ல கண்ணான்னு சொந்தக்கார பொண்ணு வேண்டான்னு சொன்னதுக்கு இருந்த சொந்தம் இல்லாம போயிடுச்சு. ஆக்கி வைக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு அவசரப்பட்டதுக்கு நான் அவமானப்பட்டதா மிச்சம்.
புலம்பு என்ன பண்ண?
செம்புவன சும்மாவா புலம்புறா? ஒத்த மகனை பெத்துட்டோமே, அவன் எங்க உதவாம போயிருவானோன்னு தான் புலம்புறா.
அன்னைக்கே சொன்னேன், ஊட்டி வளர்க்காதடி உருப்பட மாட்டான்னு. கேட்டாளா அவ?
உன் புத்தி தானே உன் பிள்ளைக்கு வரும். அவன் பேசாம கணக்கு எழுதிட்டு இருந்தான். ஊர்ல போய் வியாபாரம் பண்ண சொன்னேன். அவ பார்த்தா கணக்கு பண்ணா கெடுத்துக்கிட்டா.
வியாபாரத்துக்கு போனா கருத்து போயிருவேன் நீ சொன்ன. இப்படி கருத்தை வந்து போய் வந்து நிக்கிறானே. பொம்பளை கிட்ட சிரிச்சு பேசி சேர வச்சுட்டு வரான்னு சொன்னா அவனே வச்சுட்டு வந்து நிக்கிறானே ராஸ்கல்.
அவனே அடிக்கிற சும்மா வா, அப்படி உட்கார், ரொம்ப நல்லா இருக்கும். அம்மா பாட்டிக்கு போறேன் அம்மா பாட்டிக்கு போறேன்னு அந்த சிரிக்கு பின்னாலேயே சுத்துறியா?
இனிமே இவன் மட்டும் அந்த பக்கம் தலை வச்சு படுக்கட்டு, இவனை கண்டம் துண்டமா நறுக்கிறேன் படவாவ.
டேய், இந்த ஆளு சொல்லுவாரு செய்ய மாட்டாரு. நான் என்ன பண்ணுவேன் தெரியுமில்ல? இனிமே எங்க போனேன் உன்னை உரிச்சு உப்பு கொண்டு போட்டுருவேன். ஆமா,
திருச்சி விதைச்ச வெள்ளாம வீடு வந்து சேராதுன்னு பெரியவங்க சொன்னது சரியாத்தான் போச்சு.
ஏத்தி வச்ச தீபம் எரிகின்ற நேரம் என்ன தீந்து போச்சு. காதலிச்ச பாவம் கைப்பிடிக்கும் நேரம் எல்லாம் மாறி போச்சு. தந்தானானே நானே நானா, தந்தானானே நானே நானா, தந்தானானே நானே நானா, தந்தானானே நானே நானா. கேணவைய ஊருக்குள்ள கிறுக்கு பைய நாட்டாம கற்பு கட்ட பொண்ணு என்று சொல்லுறது ஏதுண்டு. ஏத்தி வச்ச தீபம் எரிகின்ற நேரம் என்ன தீந்து போச்சு. காதலிச்ச பாவம் கைப்பிடிக்கும் நேரம் எல்லாம் மாறி போச்சு.
பனமரத்து பக்கத்துல பால் குடிச்சு நின்னவள கள் குடிச்சு நின்னாலென்று கதை ஒண்ணு சொன்னாகள. சீதையத்தான் தீயிலிறக்கி சோதனை தான் செஞ்சாக, பேதையத்தான் தெருவில் இறக்கி புள்ளி ஒண்ணு வச்சாக. கேழ்வரகில் நெய்யு ரொம்ப வடியுதுன்னு சொன்னாக, கேட்பவங்க புத்தி கட்டு தொன்னையோடு நின்னாக. ஏத்தி வச்ச தீபம் எரிகின்ற நேரம் என்ன தீந்து போச்சு, காதலிச்ச பாவம் கைபிடிக்கும் நேரம் எல்லாம் மாறி போச்சு. வெண்ணையது திரளையில தாழியும் தான் உடஞ்சதுன்னு, பெண்ணை இவ வாழ்க்கையில தாலி கட்டும் ஆளும் மாற. தலை குனிஞ்சு போனா ஒண்ணு தலைவனும் தான் அழுதா நின்னு, மனமுடஞ்ச மங்க கண்ணு பொங்கி வரும் கங்க என்று வெள்ளகாக்கா ஊருக்குள்ள பறக்குதுன்னு சொன்னாக. வியவஸ்த கட்ட ஆளுகளும் அண்ணாந்து பார்த்தாக. ஏத்தி வச்ச தீபம் எரிகின்ற நேரம் என்ன தீந்து போச்சு, காதலிச்ச பாவம் கைபிடிக்கும் நேரம் எல்லாம் மாறி போச்சு.
உங்களோட வாழுக்கு தான் பங்கு இல்லை, சாவுலையாவது பங்குடு.
வாங்க பாலு, வாங்க. உள்ள போங்க.
பூ போடுங்க, சாமி கும்பிடுங்க, பொண்ணை கும்பிடுங்க.
பெரியப்பா, அழகம்மா காணோம்.
பொண்ணு எங்க இருக்குன்னு எனக்கு தெரியும். அது இருக்கிற இடத்து சாவி என்கிட்ட தான் இருக்கு.
அப்ப சாவி கொடுத்துருக்கா, பொண்ணை கூட்டு வந்துருவோம்.
சாவியை கொடுக்கறத பத்தி எனக்கு ஒன்னும் ஆட்சேபணம் இல்ல. ஆனா பொண்ணு கூட மாப்பிள்ளையும் இருக்காரு, அதை தெரிஞ்சுங்க.
என்ன டாக்டர் சொல்றீங்க?
உங்க ஊர் வழக்கப்படி கல்யாணம் ஆகாத ஒரு பொண்ணை ஒருத்தன் கூட பாத்தீங்கன்னா அவனுக்கே கட்டி வச்சிருவீங்க. அந்த வழக்கப்படி தான் எனக்கு இந்த கல்யாண ஏற்பாடு. ஆனா அதே அழகம்மா இன்னைக்கு வேற ஒருத்தன் கூட இருக்கிறா, அவனுக்கு கட்டி வைக்க போறீங்களா எனக்கு கட்டி வைக்க போறீங்களா?
என்னப்பா ஒரே வில்லங்கமா இருக்கு. அன்னைக்கு என்னன்னா டாக்டரோட இருந்தா இன்னைக்கு இன்னொருத்தன் கூட இருக்கா. இவன் சரியான பணவட்டியா இருப்பா போல இருக்கே.
வாழ போற பிள்ளைப்பா, பாக்கி வந்தபடி எல்லாம் பேசாதீங்க.
எல்லாரும் அப்படித்தான் நினைச்சான். இவன் ஊர் மேல கதை இப்ப உள்ள தெரியுது.
இப்படி ஊருக்குள்ள தனா ஒருத்தன் கூட இருந்தா ஊர் மான மரியாதை என்னப்பாங்கிறது?
அட, ஒரு பொட்டச்சி பஞ்சாயத்து மீட்டிங் நடந்திருக்கா, அவளை ஊரை விட்டு வரட்டுங்கப்பா.
எப்படா வரட்டுவீங்க?
இவர் ஏன் ஆத்திரப்படுறாரு? வேற என்ன, ஊருக்கு உரிச்ச மாதிரி இவருக்கு ஒரு நாள் முந்தான வச்சிருப்பா.
நான் சொன்னேன் அழகம்மா எம் மகடா. அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையட்டும் வேண்டுதான் டாக்டர் ஊர்ல இல்லைன்னு தெரிஞ்சும் பஞ்சாயத்தை எனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டேன்.
நீங்க ஒழுக்கம் கட்டுட்டு எங்க ரெண்டு பேரும் ஒழுக்கம் கட்டுங்கன்னு சொல்லிட்டீங்களா? இப்படி களங்கத்தை சுமத்தி உங்க பொண்ணு கல்யாணத்தை நடத்துறதை விட அது பிறந்தப்ப கழுத்து நெரிச்சு கொன்னு இருக்கலாம். அன்னைக்கு நான் ஏன் பஞ்சாயத்துல அமைதியா இருந்தேன்னா, எனக்கும் அழகம்மா மேல ஆசை இருந்ததுங்க. அதுக்கு ஒரே காரணம் என்ன மாதிரி அழகம்மா ஒரு அனாதை, அதை தவிர வேற ஒண்ணும் இல்லைங்க. இப்ப அழகம்மாவுக்கு என் மேல ஆசை இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு, அது அனாதை இல்லைன்னு ஊருக்கே தெரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் நான் என் வழியை பார்த்து ஒதுங்கிறதானுங்க நல்லது.
முகூர்த்த நேரம் நெருங்குது, மாப்பிள்ளை மாறலாம், ஆனா நேரம் மாறக்கூடாது. முதல்ல அதை தெரிஞ்சுங்க.
என்னப்பா அது ஜவுளி விற்கிறவெல்லாம் அழகா கூட வர்றான்?
கரெக்டா கேள்வி கேட்டீங்கயா. எந்த தப்பும் பண்ணாத அந்த பொண்ணை எவ்வளவு சொன்னது கேட்டு உங்க ஊர் பஞ்சாயத்துல முடிவு பண்ணி அவ மனசுக்கு பிடிக்காத ஒருத்தனை தாலி கட்ட வைக்கிறீங்களே, என்னையா நியாயம்? அவ மனசுக்கு பிடிச்சவனா ராத்திரி பூரா ஒன்னா இருந்துட்டு வரேன். ஊர்க்காரங்க எல்லாரும் பாத்துருக்கீங்க. உங்க ஊர் பஞ்சாயத்துல என்ன முடிவு பண்றீங்களோ பண்ணீங்க.
முறுக்குனது போதும், பட்டு சட்டியை மாட்டிட்டு வாங்க.
இப்ப என்கிட்ட பட்டு சட்டை இல்லையே.
நீ ஜவுளி கடைக்காரன் வந்து என்ன பிரயோஜனம்? உன் அவசரத்துக்கு நான் தான் உதவ வேண்டியிருக்கு. சைஸ் ஒரு மாதிரியா இருக்கும், கவனிச்சுக்க. இந்த சாவி அவர்கிட்ட கொடுத்துருங்க.
இந்தாங்க டாக்டர் சிகரெட்.
இன்னையில இருந்து நான் சிகரெட் பிடிக்க போறதில்ல.
ஏன் டாக்டர்? சந்தோஷமா இருக்கும்போது சர்வசாதாரண ஊதி தள்ளுனீங்க, இப்ப சோகமா போறீங்க. அதை விட அதிகமான ஊதி தள்ளனா?
இந்த ஊருக்கு வந்ததுல இருந்து நான் ஒரு அனாதைங்கிறதே மறந்துட்டேன். அந்த சந்தோஷத்துல சிகரெட்லாம் பிடிச்சேன். இன்னைக்கு மறுபடியும் அனாதையாவே இந்த ஊரை விட்டு போறேன். அதனால இந்த சுகமான சிகரெட்டை இங்கேயே விட்டு போயிடுறேன்.